தலைமறைவான தேசபந்து இன்று காலை சிக்கினார். ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. கொழும்பு கிராண்ட்பாஸ் துப்பாக்கிச் சூடு வெளியான புதிய தகவல். யாழில் காணாமல் போன லலித் குகன் உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சிக்குவாரா கோட்டபய? இலங்கையில் 29% மாணவர்களின் நிலை வெளியான அறிக்கை. யாழில் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தியவர் கைது. காதலியை கொலை செய்துவிட்டு போலீசாரில் சரணடைந்த காதலன், நடந்தது என்ன? ரக்பி விளையாடிய நாட்களில் namal விட்ட தவறு, அபராதம் செலுத்தும் அரசாங்கம். லண்டனில் மக்கள் கூட்டத்திற்குள் இடம்பெற்ற கோர விபத்தில் 20 வயது பெண் பலி. தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக பிடியாணை பெற்றிருந்த அவர் சற்று முன்னர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் முடிவு செய்தது. அதற்கமைய தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் அவர் இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் ஆதங்கம் நியாயமானது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் அறிவிப்பை எதிர்மறையான ஒரு விடயமாக நாம் பார்க்கவில்லை. இவரால் தெரியப்படுத்தப்படும் விடயங்கள் நியாயமானவை ஆகும். எந்தவொரு பிரச்சனையின் போதும் பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் மனதளவில் பாரிய துயரத்தை எதிர்கொள்ள நேரிடும். அந்த சமூகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு அது பாரிய கவலையை அளிக்கும். அந்த வகையிலேயே கத்தோலிக்க மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் பேராயரின் அதிருப்தியும் கவலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையாகும். அரசு என்ற ரீதியில் நமக்கு அதற்கான பொறுப்பு காணப்படுகிறது. எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை கூறுவதை விட அதன் அடிப்படையில் எடுக்கப்பட உள்ள சட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விரைவில் அனைவராலும் அறிந்து கொள்ள முடியும். கொலையாளிகளை இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு சாட்சிகளை அளிக்கும் சூழலிலேயே நாம் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். எனவே மீண்டும் அவற்றை முன்னெடுப்பது இலகுவான விடயம் அல்ல. எவ்வாறு இருப்பினும் இந்த கொடூர சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என சுட்டிக்காட்டினார்.
கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிராண்ட்பாஸ் நாகலகம் வீதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் இருவர் காயமடைந்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு வத்தளை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் திட்டமிட்ட கும்பலின் உறுப்பினர் என கூறப்படும் தேசவத்த கசுனுக்கு சொந்தமான ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பழி தீர்க்கும் விதமாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்துடன் போதைப்பொருள் ஒப்பந்தம் தொடர்பான நிதி தகராறு துப்பாக்கி சூட்டுக்கு வழிவகுத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் முகத்துவாரம் மிகிய செவன வீட்டு திட்டத்தில் வசிக்கும் 22 மற்றும் 28 வயதுடைய இருவரே காயமடைந்தனர். துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய உந்துருளி ஒன்று நேற்று காலை மாதம்பிட்டிய குப்பை மேட்டுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. இதேவேளை குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான மோதிர நிபுணவின் உதவியாளர் என்று தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2011ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் சாட்சியம் அளிக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு பாதுகாப்பு செயலாளராக பணியாற்றிய முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூலை 30ஆம் தேதி பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சோபித ராஜகருண மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உயர்நீதிமன்றத்தில் இந்த மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தனர். இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்கள் குறித்து ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி இலங்கையில் உள்ள 3.5 மில்லியன் இளம் தலைமுறையினரின் 29% பாடசாலை மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் 2024 உலகளாவிய பாடசாலைகளை அடிப்படையாக கொண்ட மாணவர் சுகாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 40 அரசு பாடசாலைகளில் தரம் 8 முதல் 12 வரையிலான 3843 மாணவர்களை இணைத்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சுகாதார ஆய்வறிக்கையானது சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜேமுனி தலைமையில் சர்வதேச பிரதிநிதிகளின் பங்கு பற்றுதலுடன் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 71% பாடசாலைக்கு செல்வதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 29.3 வீதமானோர் அதிக எண்ணெய் கலந்த உணவை பெற்றுக் கொள்வதுடன் 40.9 வீத மாணவர்கள் நாளாந்தம் அதிக சீனி கலந்த உணவுகளை உட்கொள்வதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. யாழில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணல் கடத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது.
கைதடி பகுதியில் வைத்து 45 வயதுடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்த சென்ற டிப்பருடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். சாவகச்சேரி காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரை தற்போது சாவகச்சேரி காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து விசாரணைகளின் பின்னர் இன்று அவரை சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் தனது காதலியை கத்தியால் குத்திக் கொன்றதாக கூறி வென்னப்புவ போலீஸ் நிலையத்தில் இளைஞர் ஒருவர் சரணடைந்துள்ளார். நேற்று மாலை 5:30 மணியளவில் சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வென்னப்புவ போலீஸ் பிரிவில் உள்ள பள்ளிக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் இந்த கொலை நடந்துள்ளது. வென்னப்புவ பாடசாலை ஒன்றுக்கு அருகில் வசித்து வந்த 19 வயதுடைய விமல் காத்துசாரி என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளம்பெண் மாரவில வீரகேன பகுதியைச் சேர்ந்த 21 வயது சந்தேக நபருடன் சுமார் 1.5 வருடங்களாக காதல் உறவில் இருந்துள்ளார். எனினும் காதலை முறித்து உறவை முடித்துக் கொண்டு வருவதாக காதலி தெரிவித்தமையால் ஆத்திரமடைந்த இளைஞன் கொலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காதலுக்காக காதலியின் வீட்டில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த கத்திக்குத்து நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த யுவதி சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்தார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் namal ராஜபக்சவுக்கு உலக ரக்பி சம்மேளனம் விதித்த பெரிய அபராதத்தை இலங்கை இன்னும் செலுத்தி வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். namal ராஜபக்ச ரக்பி விளையாடிய நாட்களில் நடந்த ஒரு சம்பவம் காரணமாக உலக ரக்பி சம்மேளனம் அவருக்கு அபராதம் விதித்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2014ஆம் ஆண்டு ஒரு ரக்பி போட்டியின் போது பிஜிய வீரர்கள் விளையாட்டு விதிமுறைகளை மீறி போட்டியில் கலந்து கொண்டனர். இதனால் அவர்கள் ஆண்டுக்கு 50,000 ஸ்டெர்லிங் பவுண்டுகள் அபராதம் செலுத்தி வருவதாக சுனில்குமார் சுட்டிக்காட்டியுள்ளார். லண்டனில் கிங்ஸ் கல்லூரிக்கு வெளியே மக்கள் கூட்டத்திற்குள் வேனொன்று புகுந்து கோர சம்பவத்தில் 20 வயதுடைய பெண் ஒருவர் மரணமடைந்துள்ளதுடன் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கோர சம்பவத்துக்கு மற்றொரு பாதசாரி உயிருக்கு போராடி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. போலீசார் தெரிவித்துள்ள தகவலில் 3 பாதசாரிகள் காயமடைந்தனர். பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் உட்கொண்டு வாகனம் ஓட்டுதல் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதலில் உள்ளிட்ட காரணங்களால் மரணத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் 26 வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபர் போலீஸ் காவலில் நீடிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் 2 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடனும் மற்றவர் லேசான காயங்களுடனும் காணப்படுவதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை என்று பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. லண்டனில் பிரபலமான பகுதியில் பட்டப்பகலில் இந்த பயங்கர விபத்து நடந்துள்ளது. மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் ஆகியோர் அதிர்ச்சியுடன் அதை பார்த்துக் கொண்டிருந்தனர். மரணமடைந்தவர் தொடர்பில் தகவல் ஏதும் வெளியிடப்படவில்லை. அவர் உறவினர்களால் அடையாளம் காணப்பட்ட பின்னரே தகவல் வெளியிடப்படும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான சாரதி 26 வயதுடைய நபர் என்று மட்டும் போலீஸ் தகவல் தெரிவிக்கின்றது.